ஹாய் எல்லாருக்கும் வணக்கங்க. Welcome to Edumatics plus. நம்ம பள்ளி குழந்தைகளுக்கு இப்போ quarterly exam வருது. இந்த quarterly எக்ஸாமுக்கான டைம் டேபிள் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. 2024 டு 25ஆம் ஆண்டுக்கான கல்வி ஆண்டுக்கான காலாண்டு தேர்வு அட்டவணை, அரசு உதவி பெறும் பள்ளி, அரசு பள்ளி இதில் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு மற்றும் தனியார் பள்ளிகளில் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கும் சேர்த்து 6வதுலேருந்து 12வது வரைக்கும் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு எப்போ வந்து என்ன எக்ஸாம் நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு டைம் டேபிள் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. 6th to 10th படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு 20ஆம் தேதி தொடங்கி 27ஆம் தேதி வரைக்கும் எக்ஸாம் நடக்க போகுது. அதே போல் +1 +2 மாணவர்களுக்கு பார்த்தோன்னா வர 19ஆம் தேதி வந்து எக்ஸாம் ஸ்டார்ட் ஆகும். 27ஆம் தேதி வரைக்கும் வந்து எக்ஸாம் நடக்கும். காலாண்டு விடுமுறை முன்னாடியெல்லாம் வந்து நமக்கு 10 நாள் லீவு கிடைக்கும். ஆனால் இப்போல்லாம் வந்து குறைச்சிட்டாங்க. 5 நாள் தான் கிடைக்குது. 27ஆம் தேதி எக்ஸாம் முடியுது. 28ஆம் தேதியிலேருந்து அக்டோபர் 2ஆம் தேதி வரைக்கும் வந்து லீவ் விடுறாங்க. இப்போ 6th to 10th வந்து பார்க்குறப்ப ஃபஸ்ட்டு 20ஆம் தேதி வந்து தமிழ் எக்ஸாம் எல்லாருக்கும். 21ஆம் தேதி வந்து ஃபிசிக்கல் எஜுகேஷன், 23ஆம் தேதி இங்கிலீஷு, 24 ஆப்ஷனல் லாங்குவேஜ் இருந்தால் அந்த ஆப்ஷனல் லாங்குவேஜு, 25ஆம் தேதி மேக்ஸு, 26 சயின்ஸு, 27 சோஷியல் சயின்ஸ். இதுதான் வந்து டைம் டேபிளாக கொடுத்துருக்காங்க. 28ஆம் தேதியிலேருந்து லீவு 5 நாளைக்கு. கூடுதலாக ஒரு சில விவரங்கள் ஏற்கனவே நம்ம நியூஸில் வந்து பார்த்துருப்போம். அந்த செய்தியினுடைய அடிப்படையில் தான் இது. ஏன்னா ஸ்கூலில் வந்து பார்த்தோன்னா கல்வி நிகழ்ச்சிகள் தவிர்த்து மற்ற எந்த விதமான நிகழ்ச்சிக்கும் வந்து ஸ்கூல் லீவு நாளில் வந்து அனுமதி கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. அதே போல் முதன்மை கல்வி அலுவலர்கள் மட்டும்தான் வந்து அந்த நிகழ்ச்சியை வந்து அனுமதிக்கணும். முதன்மை கல்வி அதிகாரி அவர்கள் மட்டும்தான். தேசிய சுகாதார இயக்கக மருத்துவ குழுவினரை தவிர மற்ற குழுவினரை மாணவர்கள் மருத்துவ பரிசோதனை செய்ய அனுமதிக்கக்கூடாது. அதே போல் அரசு ஊதியம் பெறும் தற்காலிக ஆசிரியர்களை தவிர மற்ற வெளியாட்களை வச்சு எக்காரணத்தை கொண்டும் பாடங்கள் வந்து பள்ளிகளில் நடத்துறதுக்கு அனுமதி கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. அப்படி ஒரு வேளை வெளியாட்களை வச்சு பாடங்கள் எடுக்கிறாங்க அப்படின்னா சம்மந்தப்பட்ட தலைமை ஆசிரியர் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இப்போது ஒரு ஆன்மீக சொற்பொழிவு வந்து ரீசெண்டாக நம்ம சென்னையில் நடந்துச்சு ஒரு அரசு பள்ளியில் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த மாதிரியான ஸ்ட்ரிக்டான ரூல்ஸ் எல்லாம் வந்து போட்டிருக்காங்க. இதை வந்து மீறும் பட்சத்தில் அந்த தகுந்த பள்ளியினுடைய தலைமை ஆசிரியருக்கு அவர் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ எப்போவுமே வந்து நம்ம ஸ்கூலில் டீச்சர் வரல, டீச்சர் வந்து பற்றாக்குறையாக இருக்காங்கனாலும் ஸ்கூலில் இருக்கக்கூடிய டீச்சர்ஸை வச்சே தான் வந்து அங்கே கிளாஸ் எடுக்கணும். அதை தவிர்த்து வெளியாட்களை வச்சு எப்போவும் எடுக்கக்கூடாது. அதே போல் தான் வந்து சொல்லியிருக்காங்க. சில தற்காலிக ஆசிரியர் பணியிடம் வந்து காலியாக இருந்தாலும் தற்காலிக ஆசிரியரை வச்சு தான் வந்து அந்த இடத்துல லெசன் எடுக்கணுமே தவிர ஸ்கூலுக்கு சம்மந்தம் இல்லாத வெளியாட்களை வச்சு எடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. So okay, quarterly exam time table எல்லாம் கொடுத்தாச்சு. பிள்ளைங்களை வந்து நல்லா படிக்க சொல்லுங்கள். All the best and thank you.